மகா பெரியவா சரணம். கழுத்து வலியை போக்கிய கருணாமூர்த்தி. கருணை தெய்வம் காஞ்சி மாமுனிவர் நூலிலிருந்து பெரியவாளின் சரித்திரம் பார்ட் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபதான பதிவு. எட்டு வயது சிறுவன் ஒருவன் கழுத்தில் கையை வைத்து கொண்டு அழுது கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் அழுகை அதிகமானது. பையனிடம் பெற்றோர் கேட்டதற்கு கழுத்தில் வலி கடுமையாக இருப்பதாக சொன்னான். குழந்தையின் தாயார் பையனை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றார். டாக்டர் சோதித்துவிட்டு கழுத்து நரம்பில் பிரச்சனை இருப்பதாகவும் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். அந்த தாயாருக்கோ பண கஷ்டம். கழுத்தில் கத்தி வைத்தால் என்னாகுமோ என்ற பயமும் ஏற்பட்டது. அவர் தன் அண்ணியை அழைத்தார். அண்ணி, காஞ்சி பெரியவர்னு சொல்வாங்களே, அவர்கிட்ட ரொம்ப சக்தி இருக்கிறதா சொல்கிறாங்களே, நாமும் குழந்தையை அழைத்து கொண்டு அங்கே போய் அவரை தரிசித்து பிள்ளையை பற்றி கேட்டு வரலாம் என்றார். இருவருமாக தங்களின் சொந்த ஊரான செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் சென்றனர். அவர்கள் சென்ற அன்று மகா பெரியவா மௌன விரதத்தில் இருந்தார். அன்று அவர் காஷ்ட மௌனம் அனுஷ்டித்தார். அதாவது ஜாடையாக கூட பேச மாட்டார். இவர்கள் பெரியவரை ஒரு வழியாக தரிசித்து பிரச்சனையை சொன்னார்கள். அவர்கள் சொன்னதை காது கொடுத்து கேட்டாரே தவிர பதிலேதும் சொல்லவில்லை. தன் கழுத்தை தடவிக்கொண்டே உள்ளே போய்விட்டார். அந்த பையனின் தாயாருக்கு மிகவும் ஏமாற்றம். ஒரு ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஜாடை கூட காட்டாமல் சென்று விட்டதை எண்ணி வருத்தப்பட்டார். மறுநாள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என முடிவு செய்தார்கள். டாக்டரும் சென்று அறுவை சிகிச்சைக்கு தேதியும் குறித்து விட்டனர். திடீரென அந்த சிறுவன், அம்மா, தொண்டையில் என்னவோ போலிருக்கு என்றான். சிறுவனின் தாயார் கலங்கி விட்டார். கண்ணா, என்னடா ஆச்சு என்று விசாரித்தார். அப்போது குழந்தை வாந்தி எடுத்தான். தொண்டையிலிருந்து தேங்காய் ஓடு சில்லாக வெளியே வந்து விழுந்தது. சற்று நேரத்தில் நிம்மதி பெருமூச்சு விட்டவனாக, அம்மா, சரியாயிடுத்து என்றான். என்றாலும் மறுநாள் மருத்துவமனைக்கு போனார்கள். டாக்டர் கழுத்தில் கை வைத்து அழுத்தி வலிக்கிறதா என்று கேட்டார். கொஞ்சம் கூட இல்லை என்று பதிலளித்தான் சிறுவன். அறுவை சிகிச்சை தேவையில்லை என்று டாக்டரும் சொல்லிவிட்டார். பையனுக்கு உடலில் வலி போச்சு, பெற்றவர்களுக்கு மனசில் வலி போச்சு. அதன் பின் அந்த குடும்பத்தினர் பெரியவரின் நிரந்தர பக்தர்களாகிவிட்டனர். மகா பெரியவா சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.